கருத்தை வர
தமிழ் மொழிக்கு நம்ம எல்லாரும் வந்து என்னைக்கும் துணை நிற்கக்கூடியவங்க தான். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், நம்மளை பொறுத்த வரைக்கும் நம் தமிழ் மொழி தான் நமக்கு பிரதானம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுன்றதான் நான் சொல்றேன். விஜய் வந்து இப்போதான் கட்சி ஆரம்பிக்கும் போது தான் வர்றீங்க. அவர் செந்தூர பாண்டி நடித்த காலத்துலேருந்து நம்ம பக்கத்து வீடு தான் வந்துகிட்டு இருக்காரு. அதை தான் நான் சொல்வேன், அவர் எங்கள் வீட்டு பையன் அப்படின்னு சொல்லி. வெறும் ஞானசேகரனை மட்டும் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டது மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க, அது எவ்வளவு பெரிய அரசியல் பின்பலமாக இருந்தாலும் சரிங்க, நிச்சயம் அவங்களும் மக்களுக்கு அடையாளம் காட்டப்பட வேண்டும். முதல்ல இதை வெளியே பேசுறதே முதல்ல தவறு. அவர் இன்னைக்கு எவ்வளோ வயசுல பெரியவர், அவங்க குடும்ப விஷயத்தை இன்னைக்கு பொது வெளிக்கு கொண்டு வந்ததே என்னை பொறுத்த வரைக்கும் தவறுங்க. இது ஓகே வந்துட்டாங்க, இப்பதான் சொல்றாரு அவரு அம்மா அமைச்சராக்குனது தவறுன்னு. இப்போ ரொம்ப காலதாமதமா உணர்ந்திருக்கிறாரோ அப்படின்றத எனக்கு கேட்க தோணுதுங்க. நீங்க அது கமல் கிட்ட தான் சார் கேட்கணும். அன்பு மன்னிப்பு கேட்காதுன்றாரு. அன்பு யார் இதுல தெரியல, அவர் இப்ப எதை சொல்றாருன்னு புரியலிங்க. அதனால இந்த அவருடைய கேள்வி, அவருடைய பதில்களுக்கு நீங்க கேள்வி வந்து அவரிடம் தான் கேட்கணும், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
இல்ல, அவரோட கருத்தை அவரோட கருத்தை வரவேற்கிறோமா?
ம் தமிழ் மொழிக்கு நம்ம எல்லாரும் வந்து என்னைக்கும் துணை நிற்கக்கூடியவங்க தான்.
கமலஹாசனோட கருத்தை வர
நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், நம்மளை பொறுத்த வரைக்கும் நம் தமிழ் மொழி தான் நமக்கு பிரதானம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுன்றதான் நான் சொல்றேன்.
ஏற்கனவே நடிகர் விஜய் க- கட்சி ஆரம்பிக்கும் போது உங்க வீட்டுக்கு வந்து உங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போய் கட்சி ஆரம்பிச்சாரு. அவரோட செயல்பாடு எப்படி இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜயோட தேமுதிக அலையன்ஸ் வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா?
விஜய் வந்து இப்போதான் கட்சி ஆரம்பிக்கும் போது தான் வர்றீங்க. அவர் செந்தூர பாண்டி நடித்த காலத்துலேருந்து நம்ம பக்கத்து வீடு தான் வந்துக்கிட்டு இருக்காரு. அதை தான் நான் சொல்வேன், அவர் எங்கள் வீட்டு பையன் அப்படின்னு சொல்லி. அதனால் மற்றவர்களுக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய நிலையில் தேமுதிகவும் இல்லை, மற்றவர்களிடம் அட்வைஸ் கேட்கும் இடத்தில் மற்றவர்களும் இல்லை. அதனால் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறவருக்கு தெரியாதா அவங்க கட்சி எப்படி வழி நடத்தணும்னு? அதனால் கருத்துக்கள் எதுவும் சொல்ல தேவையில்லை. அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்க தான் வழி நடத்தணும்.
இப்ப இப்ப டாக்டர்
மேடம் மேடம் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல நேற்று குற்றவாளி நீங்க மேடையில பேசுனீங்க, வரவேற்கத்தக்கதுன்னு சொன்னீங்க.
ஆமாங்க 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 ஆமாம், கண்டிப்பாக.
ஆனா அந்த யார் இந்த சாருங்கிறது இன்னும் தெரியப்படுத்தாம இருக்காங்க.
அதுதான் நேற்று நான் பொதுக்கூட்டத்தில் என்ன சொன்னேன், வெறும் ஞானசேகரனை மட்டும் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டது மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க, அது எவ்வளோ பெரிய அரசியல் பின்பலமாக இருந்தாலும் சரிங்க, நிச்சயம் அவங்களும் மக்களுக்கு அடையாளம் காட்டப்பட வேண்டும். இன்னைக்கு இவருக்கு மட்டும் ஆயுள் தண்டனை கொடுத்தா பத்தாது, யாரெல்லாம் அவரை பின்னாடி இருந்து இயக்குனாங்களோ அவங்களுக்கும் அந்த தண்டனை, ஆயுள் தண்டனை கட்டாயம் வழங்கப்படணும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இதே பொள்ளாச்சி விவகாரத்தில் என்ன நடந்துச்சு, அத்தனை பேரும் குற்றவாளி, எல்லாருக்கும் ஆயுள் தண்டனை. அப்ப இவரை மட்டும் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு பின்னாடி பதுங்கி இருக்கிறவங்களையும் வெளியே கொண்டு வரணுங்க. கொண்டு வந்து அவங்களுக்கும் தண்டனை கொடுத்தால்தான் இனி வரும் காலங்களில் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் பெண்களுக்கு கட்டாயம் பாதுகாப்பு இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
அப்ப இது சரியான நீதி இல்ல, மேல்
பாட்டாளி மக்கள்
இல்ல சரியான நீதி
விசாரணை வேணுங்கிறீங்களா?
இல்ல இல்ல
இல்லைன்னு
சிபிஐ கேக்குறீங்களா நீங்க?
இல்ல இல்ல
சிபிஐ
இல்லை இல்லை சரியான இல்லைங்க, ஒரு நிமிஷம்.
இந்த ஜட்ஜ்மெண்டோட இது நின்று
சரியான நீதி கிடையாதுன்றது இல்லை, வரவேற்கத்தக்க கூடிய ஒரு நீதி தான் வழங்கி இருக்காங்க. ஆனால் அவரை மட்டும் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு அவருக்கு பின்னாடி பதுங்கி இருப்பவர்களும் வெளியே கொண்டு வர வேண்டியது நீதி அரசர்களின் கடமைன்னு நான் சொல்ல வரேன். அதனால பசும் தோல் பூத்திய புலிகள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த புலிகள், அந்த நரிகள் நிச்சயம் மக்களுக்கும் அடையாளம் காணப்பட வேண்டும், அவர்களுக்கும் தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு.
மேடம், பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவன தலைவர் வந்து இப்போ வந்து பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காரு.
ம்
அவர் அன்புமணியை வந்து தொடர்ந்து வந்து அன்புமணியை ம- மந்திரி பதவி கொடுத்ததே வந்து தவறான விஷயங்கள், நாங்க தவறு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதை நம்ம எப்படி பார்க்கலாம்? பா- பாட்டாளி மக்கள் கட்சியில உட்கட்சி பூசல் இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லைங்க, இது அவங்க வீட்டு விவகாரம். முதல்ல இதை வெளியே பேசுறதே முதல்ல தவறு. அவர் இன்னைக்கு எவ்வளோ வயசுல பெரியவர், அவங்க குடும்ப விஷயத்தை இன்னைக்கு பொது வெளிக்கு கொண்டு வந்ததே என்னை பொறுத்த வரைக்கும் தவறுங்க. இது ஓகே, வந்துட்டாங்க. இப்பதான் சொல்றாரு அவர் அம்மா அமைச்சராக்குனது தவறுன்னு. இப்போ ரொம்ப காலதாமதமா உணர்ந்திருக்கிறாரோ அப்படின்றத எனக்கு கேட்க தோணுதுங்க. அதனால இது அவங்க கட்சி விவகாரம், அவங்க குடும்ப விவகாரம், அதை அவங்க தான் பேசி தீர்த்துக்கணும். அதை பற்றி கருத்து கூற எனக்கு எதுவும் இல்லை.